T N P S C Group two தேர்வில் கேட்கப்பட்ட மிக முக்கியமான பொது அறிவு கேள்விகளை தான், ஜென்ரல் ஸ்டடீஸ் டாப்பிக்கை தான் இந்த ஒரு காணொலியில் முழு நேர டாப்பிக்கை நம்ம பார்க்க இருக்கோம். இந்த டாபிக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சின்ன சின்ன நுணுக்கங்களும் கவர் பண்ணியிருக்கிறதுனால ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கேட்கப்பட்ட கேள்வியை பார்ப்போம். பின்வரும் நிறுவனங்களை அதன் சரியான இருப்பிடத்துடன் பொறுத்துகன்னு கொடுத்துருக்காங்க. அப்ரிவேஷன்ஸ் மாதிரி ஒன்று கொடுத்துட்டாங்க, அடுத்து அதுக்கான ஊர்களை கொடுத்துட்டாங்க. இதுக்கு அப்ரிவேஷன்ஸ் நான் கொடுத்துருக்கேன், பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ஸ்ல என்ஐஎஃபிஹெச்ஏடிடி, அதாவது National Institute of Fisheries Post Harvest Technology and Training, தேசிய மீன் வளத்திற்கான போஸ்ட் ஹார்வெஸ்ட்னா என்னது? அதாவது அறுவடைக்கு பிந்தைய தொழில்நுட்பம் மற்றும் பயிற்சி நிறுவனம் தான் என்ஐஎஃபிஹெச்டிடி அப்படின்னு சொல்லுவாங்க. இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கேரள மாநிலத்தில் இருக்கக்கூடிய கொச்சியில இருக்கு இந்த நிறுவனம். அடுத்து C I C E F, Central Institute of Coastal Engineering for Fisheries. தமிழாக்கம் பார்ப்போமா? மத்திய கடலோர பொறியியல், அந்த பொறியியல் சார்ந்த நிறுவனம். இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டா பெங்களூரு, கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய கர்நாடகாவுடைய தலைமையகமான பெங்களூர்ல இதோடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்கு. என்எஃப்டிபி அப்படின்றது நேஷனல் ஃபிஷரிஸ் டெவலப்மெண்டல் போர்டு, அதாவது தேசிய மீன்வள மேம்பாட்டு வாரியம். இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய தெலுங்கானாவுடைய கேபிட்டல், அதாவது முந்தைய ஆந்திர பிரதேசத்துடைய கேபிட்டலாக இருந்த இப்போ தெலுங்கானாவோட கேபிட்டலாக இருக்கக்கூடிய ஹைதராபாத்ல இதோடைய தலைமையகம் இருக்கு. அடுத்து சிஏஏன்றது coastal aquaculture authority. Coastal aquaculture அத்தாரிட்டின்றது என்னன்னா கடலோர மீன்வள மேம்பாட்டு வாரியம். இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டின் ஹெட் குவார்ட்டர்ஸ், தலைமையிடமான தலைநகரான சென்னையில தான் சிஏஏன்னு சொல்லக்கூடிய கோஸ்டல் அக்வாகல்ச்சர் அத்தாரிட்டி இருக்கு. இது ஒரு முக்கியமான கொஸ்டின்ஸ், இதை நல்லா அப்ரிவேஷன்ஸோட பார்த்துக்கோங்க, ஏன்னா கொஸ்டின்ஸ் எப்படி வேணாலும் ட்விஸ்ட் பண்ணி கேட்க வாய்ப்பு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரூப் டூல கேட்கப்பட்ட முக்கியமான பொது அறிவு கேள்வி. இந்த கேள்விக்குள்ள நிறைய கேள்வி மற்றும் பதில்கள் இருக்கு, நல்லா பார்த்துக்கோங்க. கீழ்கண்டவற்றுள் எந்த ஹரப்பா நாகரிக தளங்கள் தற்பொழுது இந்தியாவில் இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸ் மொஹெஞ்சதாரோ மற்றும் ஹரப்பா, லோத்தல் மற்றும் கலிபங்கா, பனவாளி மற்றும் ரூபார், சர்கோடாரா மற்றும் தோலாவிரா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ மொஹஞ்சதாரோ மற்றும் ஹரப்பா. இந்த மொஹஞ்சதாரோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுடைய சிந்து பகுதியில், தற்பொழுதைய பாகிஸ்தானின் சிந்து பகுதியில் இருக்கு. ஹரப்பா அப்படின்றது தற்போதைய பாகிஸ்தானின் பஞ்சாப் மாநிலத்தில் இருக்கு. நம்ம பஞ்சாப் கிடையாது, அவங்க பஞ்சாப் வந்து வேற, பாகிஸ்தானுடைய பஞ்சாப் வந்து வேற, அந்த பஞ்சாப்ல இருக்கு. லோத்தல் மற்றும் கலிபங்கா இது எங்க இருக்குன்னு பார்த்துருவோமா? லோத்தல் அப்படின்றது குஜராத்ல இருக்கு, குஜராத்ல லோத்தல் இருக்கு. அப்ப கலிபங்கா அப்படின்றது எங்க இருக்கு? கலிபங்கா ராஜஸ்தான்ல இருக்கு. ராஜஸ்தான்ல இருக்கக்கூடியது கலிபங்கா. பனவாளி, பனவாளி ஹரியானா, பனவாளி ஹரியானா. பணம் நிறைய வாளி கணக்கில் வச்சிருப்பாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ரூபார், ரூபார் அப்படின்ற எங்க இருக்கு? பஞ்சாப். ரூபார், ரூபாய் ஞாபகம் வச்சுக்கோங்க. ரூபார் பஞ்சாப்ல இருக்கு. சர்கோடாடா மற்றும் லோத்தல் இது எல்லாமே வந்து எங்க இருக்கு? குஜராத்தில் தான் இருக்கு. சர்கோடாடா மற்றும் லோத்தலுமே குஜராத்தில் தான் இருக்கு. ஸோ அதனால இந்த கேள்விகள் இந்த பதில்கள் எப்படி வேணாலும் ட்விஸ்ட் பண்ணி கேட்பாங்க, நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கேட்கப்பட்ட குரூப் டூ கேள்வி, கீழ்கண்டவற்றிலிருந்து தவறான இணையை கண்டறிக. ஆப்ஷன்ஸ்: சட்ட உறுப்பு பதினெட்டு பட்டங்களை ஒழித்தல், சட்ட உறுப்பு இருபத்தி ஒன்று உயிர் வாழ்தல் மற்றும் தனி மனித சுதந்திரத்திற்கான பாதுகாப்பு, சட்ட உறுப்பு இருபத்தி மூன்று கைது செய்யப்படுவதிலிருந்து பாதுகாப்பு, சட்ட உறுப்பு இருபது சுதந்திரமாக நடமாடுவதற்கான உரிமை. இதுல சட்ட உறுப்பு பதினெட்டு பட்டங்களை ஒழித்தல் அப்படின்றது சரியான இணைதான். அடுத்து சட்ட உறுப்பு இருபத்தி ஒன்று உயிர் வாழ்தல் மற்றும் தனி மனித சுதந்திரத்துக்கான பாதுகாப்பு, இதுவும் சரியான இணைதான். சட்ட உறுப்பு இருபத்தி மூணு கைது செய்யப்படுவதிலிருந்து பாதுகாப்பு, இது தவறான இணை. அப்ப சட்ட உறுப்பு இருபத்தி மூன்று என்ன வரும்? சுரண்டலிலிருந்து பாதுகாப்பு, அதாவது கொத்தடிமை முறை மற்றும் கட்டாய வேலை மற்றும் வந்து ஒரு மனிதாபிமானமற்ற முறையில வியாபாரம் செய்து வேலைகள் வாங்குது. இது வந்து சட்ட உறுப்பு இருபத்தி மூன்று டிஸ்கஸ் பண்ணுது. சுரண்டலிலிருந்து, சுரண்டல் சம்பந்தப்பட்ட விஷயம் சட்ட உறுப்பு இருபத்தி மூன்று டிஸ்கஸ் பண்ணுது. ஸோ அதனால கைது செய்யப்படுவதிலிருந்து பாதுகாப்பு கிடையாது. சட்ட உறுப்பு இருபது இது சுதந்திரமாக நடமாடுவதற்கான உரிமை நிச்சயமாக கிடையாது. அப்போ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சுதந்திரத்திற்கான உரிமை, அதாவது குற்றம் சாட்ட நபர்கள் அவங்களுக்கு அவங்களுடைய உரிமைகளை நிலைநாட்டுறது. குற்றம் நிரூபிக்கப்பட்டு தண்டனை கிடைக்குவதற்கு முன்னால் அவங்களுக்கு இருக்கக்கூடிய உரிமைகள், அவங்களுடைய தரப்பு வாதங்கள் மற்றும் உரிமைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசுவதுதான் சட்ட உறுப்பு இருபது. ஆக மொத்தத்தில் சட்ட உறுப்பு பதினெட்டு மற்றும் சட்ட உறுப்பு இருபத்தி ஒன்று சரி, சட்ட உறுப்பு இருபத்தி மூணு மற்றும் இருபது இதுல கொடுக்கப்பட்டக்கூடிய ஆப்ஷன்ஸ் தப்பு. இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கேட்கப்பட்ட குரூப் டூ உடைய பொது அறிவு கேள்வி. பின் வருபவர்களுள் முகலாயர்களின் காலத்தில் நடந்த வரலாற்று நிகழ்வுகளை எழுதிய ஒரே பெண் ஆசிரியர் யார்? ஆப்ஷன்ஸ்: குல்ஃபதான் பேகம், ஜினாத்துன் நிசா பேகம், ஜகனாரா பேகம், ஜெபுனிசா பேகம். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ குல்ஃபதான் பேகம். முகலாய பேரரசை நிறுவிய பாபருடைய மகள் தான் இந்த குல்ஃபதான் பேகம் அப்படின்றவங்க. அதாவது இவங்க வந்து ஹுமாயூனுடைய தங்கச்சி. அக்பர் யாரு? ஹுமாயூனுடைய மகன். அவர் என்ன பண்றாருன்னா, அக்பர் வந்து ஒரு வேண்டுகோள் வைக்கிறாரு குல்ஃபதான் பேகம்கிட்ட, பாரசி மொழியில வந்து முகலாய வரலாறை வந்து தொகுத்து எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவருடைய வேண்டுகோளை ஏற்றுட்ட குல்ஃபதான் பேகம் என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பார்சி முதல் மொழியில முதல் முறையாக முகலாயர்களுடைய வரலாறை வந்து தொகுத்து எழுதுறாங்க. இது மட்டும் இல்லாம இதுக்கு ஹுமாயூன் நாமா அப்படின்ற பேரும் அவங்க வைக்கிறாங்க. அதாவது முகலாய வரலாற்றை எழுதிய முதல் மற்றும் கடைசி பெண் அப்படின்ற பெயரை பெற்றவர் தான் குல்ஃபதான் பேகம் அப்படின்றவங்க. இது ஒரு முக்கியமான TNPSC கேள்வி. முக்கியமான கேள்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கேட்கப்பட்டது. ரூபாயின் பிரச்சனை என்ற ஆய்வறிக்கையை சமர்ப்பித்தவர் யார்? Options: doctor B R Ambedkar, M G Ranade, J C Kumarappa, Mahalanobis.
இதற்கான சரியான விடை option A doctor B R Ambedkar. சட்டமேதை டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ்னு சொல்லக்கூடிய லண்டன் லண்டனில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்திற்கான பள்ளியில் ஒரு முக்கியமான ஆய்வறிக்கையை சப்மிட் பண்றாரு, டாக்டர் ஆஃப் சயின்ஸ் அப்படின்ற பட்டத்திற்காக. அந்த ஆய்வறிக்கையில எதை பேஸ் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரூபாயின் பிரச்சனை அப்படின்ற டாப்பிக்கை பேஸ் பண்ணியிருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியான்னு சொல்லக்கூடிய ஆர்பிஐ ஆனது இந்த ஒரு மே- மேற்கோளை காட்டி, இந்த அம்பேத்கர் இயற்றின இந்த ஒரு ஆய்வறிக்கையோட மேற்கோளை காட்டி தான் நிறைய சம்பந்தப்பட்ட பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட கொள்கைகளை வகுக்கிறாங்க அந்த டைம்ல ஆர்பிஐ. இதற்கு முக்கியமான அடித்தளமா இருந்தது பார்த்தீங்கன்னா ரூபாயின் பிரச்சனை அப்படின்ற டாக்டர் பி ஆர் அம்பேத்கரோட நூல். இந்த ரூபாயின் பிரச்சனையில நான்கு முக்கியமான விஷயங்களை டாக்டர் அம்பேத்கர் டிஸ்கஸ் பண்றாரு. அந்த பொருளாதார பிரச்சனைகள் என்னென்னலாம் பார்த்தீங்கன்னா, நிதி பொருளாதாரம், சமூக நீதி பொருளாதாரம், வேளாண்மை பொருளாதாரம் மற்றும் சமூகம் சார்ந்த பொருளாதாரம். இந்த நான்கு விஷயங்களை அம்பேத்கர் ஆனது இந்த ஒரு முக்கியமான அந்த ரூபாயின் பிரச்சனை அப்படின்ற ஆய்வறிக்கையில சப்மிட் பண்ணாரு. இது nineteen twenty three London School of எக்கனாமிக்ஸ்ல doctor of science அப்படின்ற பட்டத்துக்காக அம்பேத்கர் சப்மிட் பண்ணி அவங்க ஏற்றுக்கொள்ளப்பட்ட அந்த முக்கியமான தொகுப்பு. இந்த மாதிரியான TNPSC கேள்விகள் மற்றும் TNPSC ஃபேக்ட்ஸுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.